கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்திலே என் பங்குமாய் இருக்கிறீர். நீரே என் அடைக்கலம். அடைக்கலமான தேவன் நம்மை விட்டு விலகாதவர், நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் மனதில் வைக்க வேண்டும். அடைக்கலமான தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னை விட்டு விலகாத தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னை கைவிடாத தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என் எங்கு சென்றாலும் என் கூடவே வருகிற தேவன் என்று இருக்கிறார். இப்படிப்பட்ட வார்த்தை, அதான் தலைப்பு வச்சிருக்கிறேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார். அதாவது இந்த வார்த்தை கொண்டு, இந்த வார்த்தையில தினமும் இந்த வார்த்தையை நீங்கள் பற்றிக்கொள்ளணும் என்று அவர் சொல்லுகிறார். நீரே என் அடைக்கலமும், அடைக்கலமாக இருக்கிறார். அதாவது பாதுகாப்பு ஓடு நீங்கள் இருக்கிற அவருக்குள்ளே இருக்கீங்க. ஆகையால் உங்களுக்கு ஒரு குறை வராது. இந்த நாள் முதற்கொண்டு அவர் உங்களை காத்து வழி நடத்துகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.